மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக சொல்கிற பிரபலங்கள் சினிமாவில் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அப்படி குறைவான பிரபலங்களில் மிக முக்கியமாக ஒருத்தர் தான் பாடலாசிரியர் கபிலன். அதாவது வைரமுத்துவின் இரண்டாவது மகனான கபிலன் வைரமுத்து கிடையாது, இவர் பாடலாசிரியர் கபிலன். குறிப்பாக சொல்லணும்னா நம்ம தளபதி விஜயோட யூத் படத்தின் ஆல் டைம் ஹிட் பாடலான ஆல்தோட்ட பூபதி பாடலின் மூலம் பயங்கர ஃபேமஸான ஒரு பாடலாசிரியர். ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான பாடல்களை எழுதியுள்ளவர். தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு அட்டகாசமான படைப்பாளி. இவரை நம்ம உலகநாயகன் kamalhaasan தான் தமிழ் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தினார். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாட்டையடியாக பல விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த பொயட்டுங்கிற பேரில் பாடலை எழுதுறாங்க பார்த்தீங்களா நம்ம தனுஷ் மாதிரியான ஆட்கள். குறிப்பாக ரெண்டு பேரை வச்சு வெளுத்துட்டு இருக்காரு நம்ம கபிலன். யார் அப்படின்னா நம்ம சிவகார்த்திகேயன், விக்னேஷ் சிவன். இவங்கெல்லாம் கவிஞர்களா பாடலாசிரியர்களா? பாடலாசிரியர்கள் வேற, கவிஞர்கள் வேற. தமிழ் சினிமா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா போதும், தமிழ் சினிமா காப்பாற்றிக்கும், அது தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். ஆனால் இவங்கெல்லாம் இவங்க பண்ணுற வேலையை விட்டுட்டு, நடிக்கிற வேலையை விட்டுட்டு, மியூசிக் பண்ணுற வேலையை விட்டுட்டு, இயக்கிற வேலையை விட்டுட்டு இப்படி தேவையில்லாமல் பாட்டுலேருந்து கிளம்பி வந்து பாட்டை வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு செருப்படி பதிவை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது இசைங்கிற விஷயத்தில் anirudh வந்து அவ்வளவு பெருசாக சாதிக்கலை அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஏன்னா இளையராஜாவோட ஆதிக்கத்தை பற்றி நமக்கு தெரியும், அவருடைய திறமையை பற்றி நமக்கு தெரியும். அதே மாதிரி இளையராஜாக்கு அப்புறம் இசை புயல் AR Rahman தான் அவருடைய அந்த சவுண்டிங், டியூன், தேர்ந்தெடுக்கிற வரிகள் இது எல்லாமே ரகுமான மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அந்த இடம் வெற்றிடமாக தான் இருக்குது. அதாவது இளையராஜா, ரகுமான் இவங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வெற்றி வெற்றிடமாக தான் இருக்குது. anirudh அந்த இடத்த ஃபில் பண்ணவே இல்லை. anirudh வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வைபான சாங்ஸு, இந்த அதிரடியான பீட்டு, இது மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறது, அப்படியே ஒப்பேத்திட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தான் கபிலன் சொல்லியிருக்காரு. indian two படத்தோட சாங்ஸு, பிஜிஎம் இதை கேட்கும்போது ஓரளவுக்கு சொல்கிறது உண்மைதானோ அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. அதே சமயத்தில் anirudh அவர்கள் வேலையில்லா பட்டதாரி, அதுக்கப்புறம் விக்ரம், லியோ, ஜெயிலர், பேட்டை இந்த மாதிரியான படங்கள்லையும் ரொம்ப எமோஷனலான அற்புதமான சாங்ஸையும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதையும் நாம் மறுக்க முடியாது. ஆனாலும் கூட கபிலன் சொல்கிறது உண்மையோ, கபிலன் சொல்கிற மாதிரி இளையராஜா வைரமுத்துக்கு அப்புறம், கபிலன் சொல்கிற மாதிரி இளையராஜா ரகுமானுக்கு அப்புறம் anirudh அந்த இடத்துல இல்லையோ, வெற்றிடமாக தான் இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு உண்டாகுது. இது குறித்து நீங்கள் என்ன கருத்து தெரிவிக்கிறீங்க? இசைஞானி இளையராஜா, இசை புயல் AR Rahman இவங்களுக்கு அப்புறம் வந்து யாருமே இல்லையா? அனிருத்துக்கு அந்த இடம் இப்போதைக்கு இல்லையா? anirudh வந்து வெறும் சவுண்டிங் மூலம் வந்து அதிரடியான பீட் சவுண்டு மூலம் வந்து அப்படியே ஒப்பேத்திட்டு இருக்காரா? இது மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. இதில் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். குறிப்பாக அவர் வந்து சிவகார்த்திகேயனையும் விக்னேஷ் சிவனையும் வெளுத்து விட்ட அந்த பதில் நியாயமான பதிலாக? அவர் சொல்கிற மாதிரி படம் ஹீரோவாக நடித்தாலோ இயக்குனாவோ பாடல் எழுதக்கூடாதா? பாடல்களோட தரம் குறையுதா? இது மாதிரியான உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.